800 கிலோமீட்டர் வேகத்துல நடந்த இந்த அதிசயம் கேள்விப்பட்டீங்களா? கவனம், இது நம்ம இந்திய பாதுகாப்புத்துறைக்கு கிடைத்த உலகச் சாதனை. இது உங்க வாழ்க்கையையும் பாதுகாக்கும். அடுத்த 60 வினாடியில முழு உண்மையும் சொல்றேன். இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, நம்ம இந்திய பாதுகாப்பு துறையில் உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு அதிநவீன சோதனையை வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க. போர் விமானங்களை இயக்கிறப்ப விபத்து நடந்தா விமானியை பாதுகாக்க ஒரு தொழில்நுட்பம் வேணும்னு ரொம்ப நாளா முயற்சி செஞ்சாங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ஒரு சில வளர்ந்த நாடுகள்ல மட்டுமே இருந்த அந்த டெக்னாலஜியை நம்ம DRDO இப்போ உள்நாட்டிலேயே உருவாக்கி மாபெரும் சாதனை படைச்சிருக்காங்க. அதுதான் இந்த ராக்கெட் ஸ்லெட் சோதனை. விமானி தப்பிக்கும் இஜெக்ஷன் சிஸ்டம் தொழில்நுட்பம் எப்படி வேலை செய்யுதுன்னு செக் பண்றது தான் இந்த சோதனை. இதுல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ராக்கெட் உந்து விசை கொண்ட அந்த சிஸ்டம் ட்ராக்ல மின்னல் வேகத்துல போகும். இந்த சோதனை சண்டிகர்ல உள்ள TBRL ரயில் ட்ராக்ல நடந்திருக்கு. ஆனா இதோட பலன் நம்ம தமிழ்நாட்டு ராணுவ வீரர்கள் உட்பட இந்திய விமானப்பட வீரர்கள் எல்லாருக்கும். இது தற்சார்பு இந்தியாவுக்கு ஒரு பெரிய மைல்கல். அந்த உச்சபட்ச வேகம் ட்ராக்ல மணிக்கு எவ்வளோ வேகத்துல போச்சு தெரியுமா? நம்பவே முடியாது. 800 கிலோமீட்டர் வேகத்துல. அந்த வேகத்திலும் உள்ளே இருந்த பொம்மை வீரரால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாதுகாப்பாக வெளியேற முடிந்தது. அடடா, இதைத்தான் அதிநவீன தொழில்நுட்பம்னு சொல்றது. நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இதற்காக DRDOவை விமானப்படையை HAL பாராட்டி ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கார். அவர் சொன்னாரு, இது நம்ம எதிர்காலம், இந்தியா தற்சார்பு நிலையை எட்டுவதற்கான ஒரு முக்கிய மைல்கல். வேற லெவல் இல்லையா? இது முழுக்க முழுக்க உள்நாட்டு தயாரிப்பு. இதன் மூலமா எதிர்காலத்துல போர் விமான விபத்துகள் நடந்தா ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாதுன்னு உறுதி செஞ்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய மனிதநேய பாதுகாப்பு. இந்த தொழில்நுட்பத்தை இன்னும் மேம்படுத்தி உலகிலேயே சிறந்த பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க போறாங்க. இதுதான் நம்ம அடுத்த இலக்கு. 800 கிலோமீட்டர் வேகத்துல தப்பிக்கிற இந்த தொழில்நுட்பம் நம்ம ராணுவத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த சாதனைக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நம்ம 800 கிலோமீட்டர் வேகச் சாதனை இனி உலகத்துக்கே ஒரு உதாரணம்.